நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். இதுதான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம். எப்படி அது நடக்கும் என்றால், நீதிமொழிகள் புஸ்தகம் 3:9 வாசிங்க. எதால கனப்படுத்தணுமா கர்த்தரை? உன் பொருளாலும் அவரை என்ன பண்ணணுமா? கனப்படுத்த வேண்டும். இதனால நமக்கு வருகிறதான ஆசீர்வாதம், கர்த்தரை கனப்படுத்தும் போது வருகிறதான பூரணமான ஆசீர்வாதம். அப்படியே ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மனமகிழ்ச்சியான இந்த கால வேளையில நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த முதல் நாள் துவங்கி இந்த மாதம் முடியும் மட்டும் உம்முடைய திவ்ய பிரசன்னம், உம்முடைய சமூகம் எங்களை வழி நடத்தட்டும், உம்முடைய வார்த்தை எங்களை வழி நடத்தட்டும், உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை நடத்தும்படி ஜெபிக்கிறோம். இந்த காலவேளையிலே ஆண்டவர் வார்த்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நீர் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. இந்த வாக்குத்தத்தத்தை நான் தியானம் பண்ணும் பொழுது உண்மையாகவே இதை எனக்கென்று எடுத்துக்கொண்டேன். கடந்த மாதத்தில் கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நம் தெரியும் எல்லாருக்கும், பஞ்ச காலத்திலும் செழிப்பு. 7 ஆண்டுகள் செழிப்பின் ஆண்டு, 7 ஆண்டு பஞ்சகாலம்தான். ஆனால் 7 ஆண்டும் பஞ்சகாலத்திலும் செழிப்பு இருந்தது. கடந்த மாதத்தில் அதிகமான நமக்கு செலவினங்கள் வந்தது, எனக்கும் வந்தது. மாத கடைசியில் என்ன பண்ண வேண்டும் என்று சொல்லி நான் 2 காரியத்தை ஜெபித்துக் கொண்டிருந்தேன், எனக்காக, திருச்சபை மக்களுக்காக. அப்போ கடைசியில் தேவன் அவர் குறைவின்றி நடத்தி இந்த முதலாம் தேதி காணும்படி செய்தார். அல்லையே சொல்லலாமா? உண்மையிலே சொல்லுகிறேன், ஒரு கடினமான பாதை என்று நினைத்தேன். ஆனால் கர்த்தர் அந்த வசனத்தை கொடுத்த பொழுது அவர் செழிப்பாக அல்லது பூரணப்படுத்தி இந்த முதலாவது நாளை காணும்படி செய்தார். அல்லேலூயா. அப்படியானால் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின்படி நாம் என்ன செய்தால் நமக்கு பரிபூர்ணம் உண்டாகும்? அல்லேலூயா. சில வேளைகளில் விசுவாச வாழ்க்கையில சில பரிசோதனைகளும் உண்டு. மேடு பள்ளங்கள் கடந்து வர வேண்டும். சோதனைகள் வரும் பொழுது நம்ம சோர்ந்து விடக்கூடாது. 3 புருஷர்களை உங்களுக்கு காண்பிக்கிறார். ஒன்று, ஆபிரகாம் எப்பேற்பட்ட தேவ மனிதனாயிருந்தாரு என்பதை குறித்து பார்க்கிறோம். எல்லாருக்கும் தெரியும், விசுவாசத்தில் பூரணப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன். அவர் மரிக்கும் பொழுது ஆதியாகமம் 25:7 வாசிக்கலாம்.
75 ஆண்டுகள் பூரண ஆயுசுள்ளவனாய் மரித்தார். அது மாத்திரமல்ல, பூரண ஆசீர்வாதத்தோடு மரித்தார். நல்லா தெரிஞ்சுங்க, பூரண விசுவாசத்தோடு இருந்தார், பூரண ஆயுஷ் நாட்களோடு இருந்தார், பூரண ஆசீர்வாதத்தோடு இருந்தார். ஒரு குறைவில்லை. அல்லேலூயா. அப்ப அந்த பூரணம் எங்க வந்தது என்றால், ஆபிரகாம் விசுவாசம் மாத்திரம்தான், ஆபிரகாம் கொடுக்கிறதுனாலே பூரண ஆசீர்வாதம் வந்தது. அல்லேலூயா. நல்ல அந்த ஆவிக்குரிய தன்மையை பரிசுத்தவான்களின் மூலமாய் எப்படி பூரணப்பட்டது விசுவாசம், ஆவிக்குரிய தன்மை எப்படி பூரணப்பட்டது என்று இந்த ஆபிரகாமின் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். அல்லேலூயா. அப்படியானால் 175 ஆண்டுகள், 100 வருஷம் வரைக்கும் அவர் அழைக்கிற வரைக்கும் நின்று கொண்டது. அழைத்த பிறகு 75 ஆண்டுகள் நடந்தார் தேவனோடு கூட. அல்லேலூயா. 75 ஆண்டுகளும் குறைவில்லாத நடந்தார். எபிரேயர் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரம் 14-15 சொல்லுகிறது. ஆபிரகாமை குறித்த அந்த விசுவாச வாழ்க்கை குறித்து தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தத்தை அவன் பெற்றான். பெற்ற பிறகு ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். இருக்குது இல்லையா? பொறுமையோடு காத்திருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். அவர் எல்லாவற்றிலும் பூரணம் அடைந்தார். தன்னுடைய விசுவாசத்தில் பூரணம் அடைந்தார். மாதிரியை வைத்தார் தன் பிள்ளைகளுக்கு நமக்கும். தன்னுடைய ஆசீர்வாதத்தில் பூரணம் அடைந்தார். ஆயுசு நாட்களிலும் பூரணம் அடைந்தார். நம்ம இந்த ஆவிக்குரிய தகப்பனாகிய நம்முடைய தகப்பன் ஆபிரகாமை குறித்து சற்று நம்ம தினந்தோறும் நம்ம யோசிக்கணும். அடிக்கடி சொல்றாங்க, பாஸ்டர் ஆபிரகாமை குறித்து அடிக்கடி பேசுறாங்க. அதுதான் விசுவாசம். அதை கற்றுக்கொள்ளணும். 100 தடவை பேசினாலும் 1000 தடவை பேசினாலும் அது போதாது. நான் பூரணம் அடைகிற வரைக்கும் இந்த பூரண புருஷர்களை பற்றி பேசணும். அடுத்த ஒரு பூரண புருஷன் உபாகமம் புஸ்தகத்தில் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிக்கலாமா? மோசே மரிக்கிற பொழுது 120 ஆண்டுகள். பாருங்க, பூரண 120 ஆண்டுகள் அவன் மரிக்கிற பொழுது பலனுள்ளவனாய் இருந்தாரு. அப்புறம் கண் பார்வை தெளிவாய் இருந்தது. பூரணமான ஒரு ஆயுசு. பூரண புருஷன் மோசேவும். ஏனென்றால் பூரண புருஷன் என்று சொல்வதற்கு அவர் வாழ்க்கையில் நடந்த 3 படிகள் இருந்தது. ஒன்று ராஜரீக மேன்மை, 2 வனாந்தர வாழ்க்கை, 3 ஊழியத்தின் பாதை.
எத்தனையோ லட்சாதி ஜனங்களை நடத்தினார். அடுத்தபடி தேவனோடு கூட சஞ்சரித்தார், தேவனுடைய வார்த்தை கொடுத்தார், எல்லாருக்கும் வாக்குத்தத்தங்களை வாங்கி கொடுத்தவர். அல்லேலூயா சொல்லலாமா? இவரும் அநேகர்களுக்கு ஆபிரகாமை போல ஆசீர்வாதமாய் ஒரு மாதிரியாய் தேவன் வைத்தார். இவரை போல ஆவிக்குரிய நிலைமையில பூர்வ புருஷன் யார்? கேள்வி எழுப்பி பாருங்க. அனுதினமும் 40 நாள் உபவாசம் பண்ணினார், தேவனோடு கூட பேசினார், தேவனுடைய வார்த்தையை கட்டளைகளை பிரமாணங்களை வாங்கி கொடுத்தார். israel ஜனங்களை அவர் நடத்தி வந்து கானான் தேசத்தில் பிரவேசித்திரு முன்பாய் அவர் பூரண புருஷனாய் தன்னை காண்பித்து தேவ ஜனங்களுக்கு முன்பாய் மரித்தார் என்று பார்க்கிறோம். உபாகமம் புஸ்தகம் 34:12 படிங்க பாருங்க. கர்த்தரை முகமுகமாய் அறிந்த பூரண புருஷன். இயேசுதான் பூரண புருஷன். ஆனால் கர்த்தரை முகமுகமாய் அறிந்தவர். நம்முடைய வாழ்க்கையில் அது மாதிரியாய் இது எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம பூரண புருஷர்களாய் மாறணுமா? அநேகர்களுக்கு ஆபிரகாம் விசுவாசத்தை போதித்து போல நடந்தது போல இந்த மோசேயும் அநேகர்களுக்கு ஆசீர்வாதமாய் இந்த உலகம் முழுவதும் பேசப்பட்டது போல நமக்கு இந்த ஆவிக்குரிய வெளிப்பாடுகளும் ஆவிக்குரிய பூரணமும் நமக்கு தேவை. நம்மை பார்த்து மற்றவர்களை கற்றுக்கொள்ள வேண்டும், பேசப்பட வேண்டுமே. நாம் எப்படிப்பட்டவர்களாய் தேவ பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவர் பூரண புருஷனாய் மரித்தார். அந்த 40 40 40 என்பது பூரணம். 40 40 ஆண்டுகளிலே எப்படிப்பட்ட பூரணத்தை பெற்றார்? உலக பிரகாரமான அறிவு ஆற்றல்கள் மேன்மைகளை அடைந்தார். 40 ஆண்டுகள் உபத்திரம் பாடுகள் எல்லாம் அனுபவித்து தேவ பிரசன்னத்தை கற்று தேவனை சந்தித்து கற்றுக்கொண்டார். 40 ஆண்டுகள் வேதத்தை போதித்தார், வேதத்தை கொடுத்தார், தேவனுடைய சமூகத்தில் வாங்கி கொடுத்தார். மாதிரியான ஒரு வாழ்க்கை, முன்மாதிரியான வாழ்க்கை. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? ரெண்டு புருஷர்களை பார்த்த மனசுல வச்சுங்க. மூன்றாவது புருஷன் யோபு புஸ்தகத்தில் 42ஆம் அதிகாரம் 16 17. யோபு நெடுநாளாயிருந்து பூரண வயசுள்ளவனாய் மரித்தான். பாருங்க, பரிசுத்தவான்களில இவர் வித்தியாசமான பரிசுத்தவான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாட்களில் என் கண்கள் காணும் என்றும் அவர் சொல்லுகிறார். இயேசுவை காண துடித்தான், நான் பார்ப்பேன் என்று ஒரு பெரிய விசுவாச வீரன். இழந்ததை மறுபடியும் பெற்றுக்கொண்டார், இழந்ததை திருப்பிக் கொண்டார் ரெட்டிப்பாய். பூரண ஆயுசு உள்ளவனாய் 4 தலைமுறை வாழ்ந்து உபத்திரத்திற்கு பிறகு, உபத்திரம் இருக்கிறதா உங்களுக்கு? பாடுகள் வந்ததா? கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறதா? இதெல்லாம் முடிந்த பிறகு தலைமுறை நீங்க காண்பீங்க. கரங்களை தட்டி ஆவியானவரை தேவனை மகிமைப்படுத்துங்க.
வரும் என்று கலங்காதீங்க. உபத்திரத்துக்கு பிறகு அவன் வாழ்ந்தான் 140 ஆண்டுகள். உபத்திரத்துக்கு பிறகு 4 தலைமுறை கண்டான். உபத்திரத்துக்கு பிறகு பூரண ஆயுசு உள்ளவனாய் தேவ சமூகத்தில் சேர்ந்தான். அவனுடைய அறிக்கை எப்படி இருக்கிறது பாருங்கள். அப்போ 3 நிறைய பூரண புருஷர்கள் இருந்தார்கள். இந்த வேதத்தில் சொல்லப்பட்டபடி 3 பூரண புருஷர்கள் ரொம்ப முக்கியமானவர்கள். அல்லேலூயா. இவர்கள் இயேசுவை மாதிரியாக காண்பித்தவர்கள். இவர்கள் இயேசுவை உயர்த்தினவர்கள், இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினவர்கள். அப்படிப்பட்ட மக்களாய் நம்ம சபையில இருக்கணும். அல்லேலூயா. சபையில ஆபிரகாமை போன்ற புருஷர்கள், சபையில யாரை போன்றவர்கள்? மோசே போன்றவர்கள் போதிக்கிறவர்கள், ஆபிரகாம் போன்ற விசுவாசத்தில் நடக்கிறவர்கள் நடத்துகிறவர்கள், மோசே போன்றவர்கள் சத்தியத்தை போதிக்கிற கொடுக்கிறவர்கள், யோபை போன்ற விசுவாசம் நிறைந்த பூரண புருஷர்களாய் இருக்கணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். அடுத்தபடியே பார்க்கிறோம், இவர்கள் பூரண புருஷனாய் இருந்தும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் குறையவில்லை, விசுவாசம் குறையவில்லை, ஐஸ்வர்யமும் குறையவில்லை. ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்க, அவன் கொடுக்கிற தேவனுடைய மனுஷனாய் இருந்தான். எப்படி? மெல்கிசேதேக்கு ராஜாவை அந்த ஆசாரியனை பார்த்த பிறகு அவன் என்ன பண்ணாரு? தசம பாகத்தை கொடுத்தார். மல்கியா 3:10 சொல்கிறது. வாசிக்கலாமா? பூரணம் அடைவதற்கு விசுவாசிகள் நாம் ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? வசனத்தை கொஞ்சம் சத்தமா படிங்கம்மா. யாரே? சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறாராம், மனுஷன் அல்ல. நிறைய பேர் நம்ம தாராளமாக கொடுக்கிறோம். நான் நம்முடைய சபை மக்களை குறித்து, கொடுக்காதவர்களை குறித்தும் சரி, கொடுக்கிறவர்களை குறித்தும் தேவ சமூகத்தில் நான் தினமும் சொல்லி கொண்டு இருக்கிறேன். நல்லா தெரிஞ்சுங்க பிரியமானவர்களே, குறைவான மக்கள் தான், ஆனால் கொடுக்கிறதுல மாதிரியாய் சபை தாங்குறது மாதிரியா இருக்கீங்க. ஆனால் இன்னும் பூரணம் அடையணும் நீங்க. அல்லேலூயா. அப்படி பூரணம் அடையணும்னா ஏதாவது ஒரு நம்மிடத்தில் ஒரு குறைவு இருந்தால் கொடுக்கிறதுல அதை சரிப்படுத்தி கொள்ளுங்கள் இந்த மாதத்தில். இதுதான் சொல்ல வருகிறேன். நம்ம என்ன நினைப்போம், நம் குடும்ப காரியங்கள் இவ்வளவு செலவுகள் இருக்கிறத மெயின்டைன் பண்ணணுமே, இவ்வளெல்லாம் நான் எப்படி கொடுத்துட்டாலும் மாதம் குறைஞ்சிடுமே அப்படி என்ன வரும். ஆனால் கொடுத்துட்ட பிறகு கொடுங்கள், அப்போது அமுக்கி குலுக்கி சரிந்து விட. இதான் பூரணம். ஆண்டவர் சொல்றாரு, எங்க ஆலயம் இருக்கு, ஆகாரம் இருக்கான், ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி பண்டக சாலையில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது என்ன பண்ணுவாரு? வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை மழையை போல் வர்ஷிக்க பண்ணுவேனா. அதே ஒப்பனையாக வசனம் சொல்லுகிறது. உபாகமம் 28:12 ஏற்ற காலத்தில் தேசத்துல மழை பெய்யும், கை செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய். அல்லேலூயா. யாரும் கடன் வாங்காதே இல்லை, அவசரத்துக்கு கடன் வாங்கிக்கிடுறோம். அல்லேலூயா. ஆனா ஒரு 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 காலம் வரும் பொழுது அதை கட்டாயிடணும். கடனே இருக்கக்கூடாது, நாம் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. நான் கொடுக்கிறவர்களாய் என்னை ஆண்டவர் வைக்க போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் இன்று முதல் நான் கொடுக்கிறவர்களாய் நான் மாற்ற போறாரு. அப்படி சொல்லுங்க, அறிக்கையிடுங்க. ஏனென்றால் எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம் நமக்கு, எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் தேவனை மறந்து விடாமல் தேவ வாக்குத்தத்தத்தின்படி கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை பொழிய பண்ணுவார். அல்லேலூயா. ஆக இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சாலமோன் ராஜா எழுதும்போது சொல்லுகிறார் 3:9 மறுபடியும் நம்ம திருப்பிக் கொள்ளலாம். நீதிமொழிகள் 3:9 வாசிப்போம். கர்த்தரை கனப்படுத்துங்கள். யாரை கனப்படுத்தணுமா? கர்த்தரை எதுல எதுல கனப்படுத்தணுமா? பொருளாலும் எல்லா விதமான முதற் பலனாலும், முதற் பலன் கனப்படுத்துங்க. அப்போ என்ன பண்ணுவாரு? உன்னுடைய களஞ்சியத்துல பூரணமா இருக்கும், ஆலயத்துல திராட்சை ரசம் புரண்டோடுமா, குறைவே இருக்காது. தண்ணீரெல்லாம் திராட்சை ரசமா மாறும். அல்லேலூயா. தண்ணீரெல்லாம் திராட்சை ரசமாய் மாறும். அவர் மாற்றுவார் வாழ்க்கையை, என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவார். ஆக இந்த பூரணமான அனுபவத்தில் வர வேண்டுமானால் நாம் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நீதிமான்களாய் இருக்க நமக்கு நான் என்ன செய்யணும்? இது சொல்லி நான் முடிக்க போகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிக்க. என்னம்மா, வாக்குத்தத்தங்கள் யாருடையது? இஸ்ரவேலர்களுடையது. நீங்க ரோமர் 15:8 வாசிங்க. மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படிக்கு தேவனுடைய சந்ததி நிமித்தம். சரி, அடுத்த வசனம் படிங்க. 2 கொரிந்தியர் 1:20 படிங்க. சரி, கர்த்தருக்குள் நீதிமானாக்கப்பட்ட இந்த புறஜாதி மக்கள் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்றால், தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு கிறிஸ்துவின் மூலமாய் நான் சொந்தக்காரராய் இருக்கிறோம், சுதந்திரவாளியா இருக்கேன். பாருங்க, அங்க தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து சொல்லும் பொழுது ரோமருக்கு நிருபம் 9:4 வாக்குத்தத்தம்லாம் அவர்களுடையது. ஆனா இங்கே இங்கே பவுல் எழுதும் பொழுது சொல்றாரு, கிறிஸ்து மூலமா வாக்குத்தத்தம் தான் நமக்கு சுதந்திரமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. புறஜாதியா இருந்த நமக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு, நீதிமான் ஆக்கப்பட்ட பிறகு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்கள் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. சரி, கலாத்தியர் 3:16 வாசிக்கலாம். ஆமென், அல்லேலூயா. அப்போ ஆபிரகாமின் சந்ததி யாரு? கிறிஸ்து. கிறிஸ்து நமக்கு யாரு? தேவன் இரட்சகர். நாம் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் யாராய் மாறிவிடுகிறோம்? ஆபிரகாமின் சந்ததியாய் நாம் கிறிஸ்துவுக்குள் நாம் சுதந்திரவாளிகளாய் ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாய் மாறிவிடுகிறோம். அல்லேலூயா. அப்போ 3:14 அதே கலாத்தியர் புஸ்தகம் 3:14 அருமையா சொல்றாரு, ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் கிறிஸ்துக்குள் புறஜாதிகளுக்கு நிறைவேறும்படி எப்படி ஆயிற்று? அந்த வசனத்தை படிங்க. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக ஆவில் குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் விசுவாசம் பெரும்படி அப்படி ஆயிற்று. அல்லேலூயா. இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, ஆபிரகாம் விசுவாசத்துல பூரணப்பட்டவர், ஆபிரகாம் தேவனோடு நடந்தவர், ஆபிரகாம் வாக்குத்தத்தத்திற்கு சுதந்திரவாளியானவர். ஆனா சந்ததி என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கு தத்தத்தில் இயேசு கிறிஸ்து அங்க வருகிறார். ஆபிரகாம் சந்ததி மூலமாய் இயேசு வருகிறதுனாலே இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு, இயேசுவை விசுவாசித்த பிறகு அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நீதிமான்களாக்கப்பட்ட பிறகு நாமெல்லாம் இயேசுவோடு இணைக்கப்பட்டு நாம் ஆபிரகாம் சந்ததியாய் மாறிவிடுகப்படினால் ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட அருளப்பட்ட அந்த வாக்குத்தத்தமானது கிறிஸ்துவின் சந்ததியா இருக்க நமக்கு, பிரஜாதியா நமக்கு ஆவினாலே பண்ணப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் நமக்கு நிறைவேறுகிறது. அல்லேலூயா. அப்ப தெளிவா தெரிஞ்சுங்க, திட்டவட்டமாய் அந்த ஆபிரகாமுடைய சந்ததிக்கு மட்டும் தேவனுடைய வாக்குத்தத்தம் இல்லை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு வாக்குத்தத்தம் பிரஜாதியா நமக்கு இருந்த நமக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நமக்கும் அந்த பூரண ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். மறந்து விடாதீங்க. இன்றைக்கு உலகம் முழுதும் யூதர்கள் ஆசீர்வாதமா இருக்காங்க. இன்றைக்கு உலகத்தினுடைய நாணயத்தின் மதிப்பு, பணத்தின் மதிப்பு நிர்ணயம் பண்ணுவது ஒரு யூத குடும்பம், ஒரு பெரிய குடும்பம், யூத குடும்பம். ஒவ்வொரு நாளும் பணத்தின் மதிப்பு அந்தந்த தேசத்துல எவ்வளவு மதிப்புப்பா, இந்தியாவில் எவ்வளவு பண மதிப்பு இன்றைக்கு சொல்லிடுவாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்போ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்குள்ள தேவன் அவர்களை வைத்திருக்கார் என்றால், கிறிஸ்துவுக்குள் நாம் அந்த அந்த சந்ததிக்குள்ள இணைக்கப்பட்டிருக்க நாம், நமக்கு ஏன் ஆசீர்வாதங்கள் கிட்டவில்லை என்பதை நாம சோதித்து அறியணும். அப்படியே நம்ம இருக்கணுமா? அப்படியே நம்ம இருந்த இடத்துல இருக்கணுமா? வாடகை வீட்டில் இருக்கணுமா? இல்லை கடன் தொல்லையில் இருக்கணுமா? அதே கஷ்டத்தில் இருக்கணுமா? அதே வியாதி வேதனையில் இருக்கணுமா? இல்லை, தேவனுடைய சித்தம் அல்ல அது. சில வேளைகளிலே சோதனைகள் வரும் பொழுது நாம் பலப்படுவதற்காக, விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பதற்காக, அதை தாங்கக்கூடிய பலனை பெற்றுக்கொள்வதற்காக, கர்த்தர் மேல் இன்னும் அதிகமாய் நம்பிக்கை வைப்பதற்காக சோதனையோடு கூட தப்பிக்கும் போக்கையும் தேவன் ஏற்படுத்தியிருக்கார். இல்லையா சொல்லலாமா? அப்போ கஷ்டங்கள் வரும் பொழுது பரிசுத்தவான்களை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று பரிசுத்தவான்கள் சோதனை இல்லையா? யாருக்கு இல்லை? ஆபிரகாம் சோதனை வரல இல்லையா? இல்லது மோசேக்கு சோதனை இல்லையா? அல்லது யோபுக்கு சோதனை இல்லையா? கிறிஸ்துவுக்கு சோதனை இல்லையா? ஆனால் பரிபூரணத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. நமக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாய் நாம் விசுவாசிக்க வேண்டிய அவர்களைப் போல விசுவாசத்தில் நிற்கிறவர்களாய் இருக்கணும். அவரை போல தேவனோடு நடக்கிறவர்களாய் இருக்கணும். அவரை போல வாக்குத்தத்தத்திற்கு உறுதியானவர்களாய் இருக்கணும். வாக்குத்தத்தத்தின் பேரில், வசனத்தின் பேரில் உறுதியானவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கணும். பூரணப்படணுங்க. இந்த மூன்று பேரும் எப்படி பூரணப்பட்டார்களோ நாமும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பூரணப்பட முடியும். உடனே பூரண புருஷனாக ஆக முடியாது. ஒரு பூரண விசுவாசிகளாக மாற முடியாது. பூரண பரிசுத்தவான்களாய் மாற முடியாது. இல்லை சொல்லப்பட்டபடி பூரணமான ஐஸ்வர்யம் நம்முடைய உடனே நம்ம கிடைக்கனா கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாய் தேவன் நம்மை மேன்மைப்படுத்தி விசுவாச அளவோட நம்முடைய ஆவிக்குரிய அந்த தேவனோடு நடக்கிற அந்த தன்மையோடு நம்ம ஒவ்வொரு படியிலும் உயர்த்தி உயர்த்தி கொண்டே போவார். அல்லேலூயா, அல்லேலூயா. படிக்கட்டு ஏறினா மேலே இந்த முதல் படிக்கட்டு ஏறிட்டு மேல் படிக்கட்டு போய் நிற்க முடியுமா? லிஃப்டில் மாதிரியா நிற்கவே முடியாது. நான் கிறிஸ்து வாழ்க்கை என்பது படிப்படியாக தான் மேலே போகணும். இப்போ அந்த லிஃப்டில் போகிற மாதிரியாவும் அந்த அந்த ரோலில் போகிற மாதிரியா இருந்தால் நம்ம முடியவே முடியாது. நம்முடைய வாழ்க்கை என்பது படிப்படியாக போகும் பொழுதுதான் அதனுடைய அர்த்தங்கள் நமக்கு புரியும், தேவனுடைய சித்தங்கள் நமக்கு புரியும், தேவ திட்டம் நமக்கு புரியும். பிரியமானவர்களே, பேதுரு 1 பேதுரு 1 அதிகாரம் 4 வசனத்தை வாசிப்போம். நம்ம என்ன பண்ணாரா? மறுபடியும் ஜனிப்பித்தார். வாக்குத்தத்தங்கள் பூரணப்படும்படி மறுபடியும் நம்ம ஜனிப்பித்தார். அப்ப மறுபடியும் ஜனிப்பித்தார் என்றால் என்ன? ஏற்கனவே நம்ம பிறந்துட்டோம் தாயின் வயிற்றில்.
தண்ணீரில் தான் இருந்தோம். என்னது? தாயின் கர்ப்பத்தில் எல்லாரும் தண்ணீரில் தான் இருந்தோம். அந்த தண்ணீரில் வந்தோம் நம்ம. ஆனால் நம்ம எப்படி ஜெனிப்பித்தார் என்றா, ஞானஸ்தான தொட்டிக்குள்ளே போகும் பொழுது நம்ம புதிதாய் மறுபடியும் பிறந்துட்டோம். அல்லையில சொல்லுங்க பார்க்கலாம். மறுபடியும் ஜெனிப்பித்தல், மறுபடியும் நம்ம பிறந்துட்டோம். கொஞ்சம் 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 ஞான அர்த்தத்தோடு யோசிங்க. மறுபடியும் நம்ம பிறந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, ரோமர் எழுதின நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் படிங்களா. நம்ம விருத்த சேதம் இல்லாத நீதிமான் ஆக்கிட்டாரு. எப்படி? இயேசு கிறிஸ்து அவர் ரத்தத்தினாலே கழுவிட்டாரு. அப்ப நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் ஆபிரகாமோடு கூட இணைக்கப்பட்டவர்கள். நல்லா தெரிஞ்சுக்க, நீதிமானாக்கப்பட்டவர்கள் கிறிஸ்து மூலமாய் ஆபிரகாமோட சகலவற்றுக்கும் உரிமையானவர்கள். ரோமருக்கு எழுந்த நிருபம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் 32ஆம் வசனம், இந்த ரெண்டு வசனங்களை படிங்களேன். எவைகளை முன்குறித்தாரோ அவர் அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார். அடுத்தபடி 32ஆம் வசனம், சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்கும் அவரை ஒப்பு கொடுத்தவர், நம்ம அதோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பதே எப்படி என்று எழுதுகிறார். அப்பனா தேவன் அழைச்சிட்டாரு. என்னென்ன அழைப்பு இருக்கு தெரியுமா? அப்படி பிள்ளைகளா அழைச்சிட்டார். முதல்ல ஊழியக்காரர்ல யாரை, அந்த 30ஆம் வசனம் படிச்சீங்களா, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ நீதிமானாக்கி. அல்லேலூயா சொல்லலாமா? என்ன அழைச்சாரு? திடீர்னு ஊழியக்காரனா இல்லை, அவர் பிள்ளைகளை அழைச்சிட்டாரு. ஏற்கனவே முன்குறிச்சிட்டாரு. மறந்துடாதீங்க. அதே சமயத்துல தேவன் நம்மை கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார். இந்த பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில கைவிடவே இல்லைங்க. யாராரும் 3 பரிசுத்தவான்களை பூரண புருஷனாய் இருந்தவர்களை உங்களுக்கு சுட்டி காட்டினேன். ஆக அது மாத்திரமல்ல, நீதிமானாக்கப்பட்டவர்கள் ஆபிரகாமோடு கூட இணைக்கப்பட்டவர்கள், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரவாளியாய் நாம் இருக்கிற பட்சத்தில் கர்த்தருக்காய் நாம் வாழணும். நாமே சேர்த்து வச்சுட்டு கர்த்தருக்கு கொடுக்காதபடி கரங்களை மடக்கினா சில வேளை கரங்களை மடக்கிடுவார் ஆண்டவர். எல்லாம் தெரிஞ்சுங்க, கொடுக்குறதுல மாதிரியா இருக்கணும். நமக்கு ஆண்டவர் கொடுக்க மாத்திர மற்றவர்கள் கொடுக்கறதே மாதிரியா நம்ம வச்சிருக்கார். கொடுக்கணும், கொடுக்கணும். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், எனக்கா அல்ல. அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லுகிறது, பாஸ்டருக்கு வந்து நேரடியாக வந்து ஒரு காணிக்கை கொடுக்கறது அல்ல. நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஒரு குடும்பம் நினைக்கிறது நான் தான் அவங்க கொடுக்குற காணிக்கை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறது.
அப்படி அல்ல, தேவனுக்கு கொடுக்கிறீர்கள், நான் விரும்புகிறதும் இல்லை. ஏன் கேட்டீங்களா? தேவனுக்கு கொடுக்கும் பொழுது தேவ ஆசீர்வாதம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கிறது. அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதத்துல ஒரு தீர்மானம் பண்ணணும். கடன் இருக்கு, அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் கடன்லாம் மறைஞ்சு போயிடும். ஆண்டவர் நிறைவானது வரும் பொழுதே, அல்லையே சொல்லுங்க, நிறைவானது வரும் பொழுதே எல்லாம் ஒடிந்து போக போகிறது. யோபு சோதனை வந்த பொழுது சகித்தாரு, மறுபடியும் அதை திருப்பி கொண்டாரு. நல்லா தெரிஞ்சுங்க. அப்ப சோதனை வரும் பொழுது பொறுமையா காத்திருக்கும்படி நாம பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படணும். அது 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 ரொம்ப முக்கியமானது. இந்த மாதத்துல மறுபடியும் அந்த வார்த்தை நீங்க படிங்க பாருங்க. இங்க நல்ல தெளிவா உன் பொருளாலும் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனப்படுத்துங்கள், அப்பொழுது உன் களஞ்சியம் பூரணமாய் நிரப்பப்படும், உன் ஆலயத்தில் திராட்சை ரசம் புரண்டோடும். இந்த வார்த்தை உங்களுடைய குடும்பத்திலே தனிப்பட்ட வாழ்க்கையில வர வேண்டுமானால் கர்த்தர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யுங்கள். மல்கியா 3:10 படி இந்த மாதம் முழுதுமாய் பூரணமான ஆசீர்வாதங்கள் உண்டாகும். மறுபடியும் ரிமைண்ட் பண்றேன் நானே, ஆபிரகாம் பூரண ஆயுசு உள்ளவனாய் மரித்தார். விசுவாசத்தில் பூரண உள்ளவர், தேவனோடு கூட சஞ்சரித்தவர், ஐஸ்வர்யத்தில் பூரணம் உள்ளவர். அவ்விதமாய் மோசே மரித்தார், அவர் சகலவற்றிலும் பூரணம் உள்ளவர். ஜனங்களுக்கு பூரண ஆசீர்வாதத்தை வைத்து விட்டு போனார். யோபு மரித்தார், 4 தலைமுறை கண்டார், பூரண ஆயுசுள்ள மரித்தார், இழந்ததெல்லாம் திருப்பி கொண்டார், இயேசுவை காண துடித்தார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இவர்களெல்லாம் கர்த்தருக்கென்று வாழ்ந்தவர்கள், கொடுத்தவர்கள், கர்த்தருக்காய் வாழ்ந்தவர்கள். இன்றைக்கு நான் கர்த்தருக்காக வாழப்போகிறேன். இந்த பரிசுத்தவான்கள் போல சந்ததிக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி முதலாவது என்னுடைய சந்ததிக்கு, என்னுடைய ஜனங்களுக்கு, என்னுடைய பகுதி மக்களுக்கு நான் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லலாமா? ஒரு கால குறைவு இருக்குமானால் இந்த கால வேளையில குறைவெல்லாம் நிறைவாக்குற தேவனிடத்துல நம்ம அப்படியே அர்ப்பணிப்போம். கண்களை மூடுவோம். அன்பின் பரலோக தந்தையே, இந்த கால வேளையில நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது படாததற்கு காரணங்கள் உண்டு அப்பா. நாங்கள் இன்னும் பூரணம் அடையாததற்கு காரணங்கள் உண்டு. நாங்கள் இன்னும் தேவனுக்கு சம்பூர்ணமாய் கொடுக்காததற்கு காரணம் உண்டு. நீதிமொழிகள் 3:9-10 சொல்லப்பட்டபடி நாங்கள் சகலவற்றிலும் உம்மை கனப்படுத்த, அது மூலமாய் சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள மல்கியா 3:10 படி நிறைவை காண உதவி செய்யும். ஆபிரகாமோடு கூட விசுவாசத்திலே நாங்கள் இணைக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவின் சந்ததியாக இருக்கப்படியினாலே பரிசுத்த ஆவியினாலே வாக்கு அருளப்பட்ட வாக்கு தத்தத்திற்கு நாங்கள் சுதந்திரவாளியாக இருக்கிறோம் என்பதை நாங்கள் மறந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் இந்த பூரணத்தை நாங்கள் அனுபவிக்க அனுக்கிரகம் செய்யும். இந்த மாதம் முழுவதுமாய் எங்கள் விசுவாச குடும்பங்களையும் எங்கள் ஊழியக்கார் குடும்பங்களையும் எங்களையும் ஆசீர்வதியும், வாக்கு தத்தத்தின்படி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.